திருச்சிற்றம்பலம். ஞாயிற்றுக்கிழமையில் பாட வேண்டிய பன்னிரண்டு திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. பண் வியாழக்குஞ்சி. அலர்மகள் மாலிதர அவனியில் நிகழ்பவர், அலர்மகள் மாலிதர அவனியில் நிகழ்பவர், மலர்மலி குழலுமை தனையிடம் மகிழ்பவர், மலர்மலி குழல் உமை தனையிடம் மகிழ்பவர், நலமலி உருவுடை அவர் நகர் மிகு புகழ், நலமலி உருவுடை அவர் நகர் மிகு புகழ், நிலமலி மிழலையை நினையவளவரே, நிலமலி மிழலையை நினையவளவரே. இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. பண் நட்டராகம். நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்துணி அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம் உம்பர்நாதன் உத்தமன் ஒளி மிகுத்த செஞ்சடை நம்பன் மேவு நன்னகர் நலம் கொள்காழி சேர்மினே. மூன்றாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. பண் பழம் பஞ்சுரம். ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே, கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே, அற்றம் மறைப்பதும் உன் பணியே, அற்றம் மறைப்பது முன்பணியே, அமரர்கள் செய்வதும் உன் பணியே, பெற்றும் முகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே, பெற்றும் முகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளிய நான்காம் திருமுறை திருநேரிசை. கல்லினால் எரிந்து கஞ்சி தாமுனும் சாக்கியனார் நெல்லினார் சோறுணாமே நீள் விசும்பாள வைத்தார். எல்லியாங்கு எரிக்கை ஏந்தி எழில் திகழ் நட்ட மாடி கொல்லியம் பண்ணுகந்தார் குறுக்கை வீரட்டனாரே. கொல்லியம் பண்ணுகந்தார் குறுக்கை வீரட்டனாரே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. நாடி நந்தமராயின தொண்டர்கள் ஆடுமின் அழுமின் தொழுமின் அடி நாடி நந்தமராயின தொண்டர்கள் ஆடுமின் அழுமின் தொழுமின் அடி பாடுமின் பரமன் பயிலும் இடம் கூடுமின் குரங்காடு துறையே. திருநாவுக்கரசு பெருமானுடைய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். கோவாய இந்திரன் உள்ளிட்டாராக குமரனும் விக்கின விநாயகனும் பூவாய பீடத்து மேலையனும் பூமி அளந்தானும் போற்றி செய்ப்ப பாவாய இன்னிசைகள் பாடி ஆடி பாரிடம் தாமும் பறந்து பற்றி பூவார்ந்த கொன்றை பொறிவண்டார்க்க புறம்பயம் நம் ஊரென்று போயினாரே. புறம்பயம் நம் ஊரென்று போயினாரே. புறம்பயம் நம் ஊரென்று போயினாரே. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய ஏழாம் திருமுறை பண் தக்கேசி. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என் மனக்கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்றாடும் அங்கணந்தனை என் கணம் இறைஞ்சும் கோளிலி பெரும் கோயிலுளானை கோலக்காவினீர் கண்டு கொண்டேனே. கோளிலி பெரும் கோயிலுளானை கோலக்காவினீர் கண்டு கொண்டேனே.
எம்பெருமான் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகம் எட்டாம் திருமுறை அச்சோபதியம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரடும் முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. எம்பிரான் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருக்கோவையார். சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர் மதிர்கூடலின் ஆய்ந்த உன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி எழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோட்கு என் கொலாம் புகுந்து எய்தியதே. திருமாளிகை தேவர் அருளிய ஒன்பதாம் திருமுறை பண் பஞ்சமம் திருவிசைப்பா. மாலுலா மனம் தந்து என் கையில் சங்கம் வவ்வினான் மலை மகள் மதலை மேலுலாம் தேவ குலமுழுதாலும் குமரவேல் வள்ளி தன்மணாளன் செலுலாம் கழனி திருவிடை கழியில் திருக்குறா நிழற்கின்ற வேலுலாம் தடக்கை வேந்தன் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே. சேந்தனார் பெருமான் அருளிய திருப்பல்லாண்டு பண் பஞ்சமம். தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தோடும் உடனே பூதல தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமம் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை. வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே, வாழ்கவே வாழ்க நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் அருளிய பதினொன்றாம் திருமுறை சேத்திர திருவெண்பா. தஞ்சாக மூவுலகும் ஆண்டு தலையளித்திட்டு எஞ்சாமை பெற்றிடினும் யான் வேண்டேன், நஞ்சங்கரந்துண்ட கண்டர்தம் ஒற்றியூர் பற்றி இறந்து உண்டிருக்க பெரின். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். அண்டர் பிரானும் தொண்டதமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்டகளமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டேசனுமாம் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொற்தட முடிக்கு துண்டமதி சேர் சடை கொன்றை மாலை வாங்கி சூட்டினார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.